எப்படி இப்படி குழந்தையாவே இருக்கீங்க அப்படின்றது வந்து மக்கள் கேக்குறாங்க.
அது ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டா சொல்லுவாங்க மூளை வளரலேன்னு சொல்லுவாங்க.
ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டா அவர் சொல்லுவாருல்ல, அப்ப ஹஸ்பண்ட் கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஃபோன் எடு, ஃபோன் போடு.
மோகன் சார் ப்ளீஸ் வாங்க. என்ன ஃபோன் போடு, நேர்லயே கூப்பிடுறேன். மோகன் சார் ப்ளீஸ் கம் here.
Hello,
ஏடா.
எப்படி அம்மா வந்து சுஜுமா எப்படி குழந்தையாவே இருக்காங்க?
Less disturbance, no interference with the work, and allow her to do எது வேணாலும் பண்ணிடுங்க.
ம் ம்
டென்ஷன் இருந்தாலே வயசு ஜாஸ்தியாக போயிடும்.
ம்
அதனால டென்ஷன் இல்லாத வாழ்க்கை இந்த ஹவுஸ், அதுதான் முக்கியம்.
That is
எல்லாருக்கும் அதுதான் முக்கியம்.
எங்களோட வீட்டில் ரொம்ப சின்ன குழந்தை இவங்க. அவங்களுக்கு கொஞ்சம் பெருசுனா அதுக்கப்புறம் எங்களோட அம்மா ஸ்வேதா. அப்படிதான் அந்த மெச்சூரிட்டி லெவல் போயிட்டு இருக்கு. This guy has been my pillar. Uh, I have to say that.
எனக்கு இப்போ என்னன்னா உங்க உங்க அம்மாவை பார்க்கணும் போல ஆசையா இருக்கு.
கடைசியா அந்த ஆமா, எனக்கும்
ஆமால
கொஞ்சம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு.
எனக்கும் அம்மாவை பார்த்தே ஆகணும். அம்மா எங்கம்மா இருக்கீங்க? சுஜுமாவோட அம்மா எங்க இருக்கீங்க? ப்ளீஸ் சுஜுமா அம்மா,
ஹலோ, எங்கங்க இருக்கீங்க?
வந்துட்டா
பூந்தமல்லியா?
சுஜுமாவோட அம்மா வர சொல்லுங்க ப்ளீஸ்.
வந்திருக்கா.
தாண்டி வந்துட்டீங்க. அப்படியே லெஃப்ட்ல பூந்து வாங்க. ஆ.
ஐயடா, முத்துமணி.
Welcome ஸ்வேதாக்காக ஒரு ஸ்பெஷல் கை தட்டல் கொடுத்து welcome பண்ணிடலாம். ரெண்டு பேபிஸோட அம்மாவா நீங்க அப்படின்னு தான் இப்பதான் சுஜுமா வந்து எங்களுக்கு ஸ்வேதாமாவை பத்தி சொன்னாங்க. So how does it feel to be daughter of the legend Sujuma?
I think என்னோட வாழ்க்கையே அவங்க கொடுத்த ஒரு வரம் தானே, அப்படி தானே?
ம் ம்
நான் ஒரு சிங்கராக இருக்கேன்னா எனக்கு ஸ்வேதா மோகன் அப்படின்னு ஒரு பேர் வந்திருக்குன்னா எல்லாரும் என்ன இவ்வளோ நேசிக்கிறாங்க, இவ்வளோ அன்பு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்குற அன்புல இருந்து ஒரு பர்சன்டேஜ் எனக்கு வருது. அதுதான் இந்த ஒரு மொமெண்ட் எங்களுக்கு இந்த ஃபேமிலியாக எங்களுக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு thank you. And சாரோட வித் his blessings அந்த ஃப்ரேமில் சாரோட இது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. So thanks to you all. Yeah,
So நீங்கள் அம்மாக்காக பர்த்டே ஸ்பெஷலாக எங்களுக்கும் இது ஒரு ஸ்பெஷலாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணுமே.
நான் வந்து அம்மாவுக்கு கம்போஸ் பண்ண ஒரு சாங் அது பாடட்டா?
ஓகே, ஆ ப்ளீஸ், ஆ கண்டிப்பாக ப்ளீஸ் கோ ஃபார் it.
அவங்களுக்காகவே பண்ண பாட்டு.
உன் விரல் பிடித்துதான் நடந்தேன், உன் அன்பில் உலகையும் நான் மறந்தேன். உன் மடியில் தலையை சாய்த்தே வளர்ந்தேன். உன் இசையால் என் இசையை நான் உணர்ந்தேன். என் ஸ்வரமே மெல்லிசையால் மெட்டெடுத்தேன். புன்னகை தேவதை அவள் புகழ் பாடிட சரங்களால் இசை மீட்டினேன். யாயும் செய்யும் ஒன்றென, வானும் மண்ணும் ஒன்றென, செடியும் கொடியும் கடலும் காற்றும் உள்ளவரை. அடிமுடி தேடினாலும் அகராதியை புரட்டினாலும் முழுமையான அர்த்தம் அறிய முடியாத உயிர் நீ அம்மா. குளிரோடை கோடை வரும், மாறி மாறி மழையும் வரும், என் நிலையிலும் மாறாதது தாயன்பு தானே அம்மா.
God, God bless. Uh, uh, I just want to uh, thank the nature or God her, uh, for all the blessings. Uh, just because of the music, I was uh, உங்களோட எல்லாம் மனசுல இவ்வளோ uh, ஒரு இடம் பிடிக்கிறதுக்கு uh, எனக்கு முடிஞ்சது. அந்த uh, அந்த மியூசிக் கொடுத்த கடவுளுக்கு பெரிய பெரிய நன்றி. And thanks Vijay T V and the whole team, Global Villagers, for this beautiful moments. And thanks my dear Chakkare. <laughs> Thank you. <laughs>
Sir ஏதோ பிரசன்ட் எடுத்துட்டு வந்திருக்காரு, அதை வேற மேடம்க்கு கொடுக்கணும்.
ஏன் சார்?
சாரோட பிரசன்ட் எடுத்துட்டு வாங்க please.
This is எல்லாரோட முன்னாடி this is my small birthday present to my beloved wife.
Thank you.
Sorry, அவங்களுக்கு பிடிச்ச கலர் அது.
கேக் எடுத்துட்டு வாங்க. Come on, let's do this. My dear judges, please வாங்க. We love you Sujuma. உங்களுக்கு வேர்ல்டுல இருக்கிற எல்லா ஹாப்பினஸும் வரணும். நீங்க ஹாப்பியா இதே மாதிரி சந்தோஷமா நீங்க ஆசைப்படுறது எல்லாமே வந்து நீங்க பண்ணணும். We love you.
Happy birthday to you. Birthday to you. Happy birthday to Suju. Happy birthday to you. May God bless you, dear. May God bless you, dear. May God bless you, Suju. Happy birthday to you.